சீரான வாழ்க்கைக்கான மூன்று பழக்கங்கள். எளிய தினசரி பழக்கவழக்கங்களுடன் வேலை, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியில் நல்லிணக்கத்தை அடையுங்கள். உங்கள் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஒரு சீரான வாழ்க்கை சுய பராமரிப்புடன் தொடங்குகிறது. தினமும் ஓய்வு, ஊட்டச்சத்து, உடற்பயிற்சி மற்றும் மன நலனுக்கு முன்னுரிமை கொடுங்கள். உங்கள் சக்தியை பாதுகாக்கவும். உங்களை சோர்வடையச் செய்யும் விஷயங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லுங்கள். அமைதிக்கான தெளிவான வேலை, சமூக மற்றும் தனிப்பட்ட எல்லைகளை அமைக்கவும். உங்கள் நேரத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கவும். உங்கள் நாளை திட்டமிடுங்கள். பல வேலைகளைத் தவிர்க்கவும். முன்னுரிமைகளில் கவனம் செலுத்துங்கள். அதிக சுதந்திரத்திற்காக நேரத்தை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதைச் செய்யுங்கள். சமநிலையான வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அடங்கும். பொழுதுபோக்குகள், படைப்பாற்றல் மற்றும் உங்களை திருப்திப்படுத்தும் வேடிக்கையான செயல்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். மேலும் புதுப்பிப்புகளைப் பெற தயவு செய்து கருத்து தெரிவிக்கவும், சேனலை குழு சேரவும்.